என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். சக்தி சினி நியூஸ் சேனல் நேயர்களே, சேரி பாஷையில் கலக்கிய சேசு ஐயங்கார் சமீப காலமாக கடந்த ஓராண்டாக நகைச்சுவை நடிகர்களை எதிர்பாராத நேரத்தில் அதிர்ச்சியாக நம்மிடமிருந்து இறைவன் பறித்து கொள்கிறான் என்பது நம்ம இறைவன் மேலே குற்றச்சாட்டாக சொல்கிறதா விதி என்று சொல்வதா நமக்கு தெரியலை. ஏன்னா இறைவன் மீது குற்றச்சாட்டு சொல்கிற அளவுக்கு நம்ம பெரிய புடுங்கி கிடையாது, சாதாரண மனுஷன். ஆனால் சில நேரங்களில் ஏன் இப்படி இறைவன் சோதிக்கிறார் என்பதுதான் வேடிக்கையாக இருக்கிறது. அதில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மனோபாலா, அவர் நாகர்கோவில் ஐயர். அடுத்து மயில்சாமி, மிகச்சிறந்த ஆன்மீக பக்தர். தன்னுடைய உயிர் போகிற நேரத்திலே கூட சிவன் கோயிலாம் இருந்தார். அடுத்து இப்போ சேசு ஐயங்கார். எனக்கு சேசு ஐயங்கார் ஒரு 30 வருஷமாக தெரியும். மிக நல்ல மனிதர். நான் அவர் கோவப்பட்டு பார்த்ததே இல்லை. ஆனால் நான் பல நேரங்களில் கோவப்பட்டிருக்கேன். வந்து அப்படியே தோளில் கை போட்டு அப்படி ரெண்டு அமுக்க முக்குவார், கூல் கூல்பார். ஏன்னா இப்போவும் கண்ணில் தண்ணி வருது. அவ்வளவு நேர்மையானவர். நான் கூட அவரை சில நேரங்களில் கொஞ்சம் கீழே இறங்கிலாம் திட்டியிருக்கேன். வழக்கமாக இந்த அந்தணர்களை திட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரிலாம் திட்டியிருக்கேன். ரொம்ப பொறுமையானவர். சேசு சேஷகிரி ஐயங்கார். அவங்க அப்பாவையும் நான் பார்த்துருக்கேன். அவங்க அப்பா நான் பார்க்கும்போது 85 வயசு. அதாவது குடும்பத்தின் மேலே பாசம்னா அப்படி இப்படி பாசம் கிடையாது. தினசரி அவங்க அப்பா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் வெளியே வருவார் நம்ம சேசு ஐயங்கார். அதே போல் வெளியே வந்தாருன்னா யார் எவன் என்ன சொன்னாலும் சரி, அந்த நாமத்தோடு தான் வருவார். ஜேடியில் வரும்போதே வந்துட்டாரி ஐயங்கார் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு தன்மை உள்ளவர். ஏன்னா ஜெயலலிதாவும் வைணவருங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனால் அந்த அளவுக்கு ஒரு உரிமையோடு இருப்பார். அதேமாதிரி சாப்பாடு வந்து அவருக்கு மட்டும் எடுத்துகிட்டு போக மாட்டார். ஒரு 2-3 பேருக்கு எடுத்துகிட்டு வந்து அங்கே வந்து கொடுப்பார். முன்னால் யாரெல்லாம் வெயிட் பண்ணுறாங்களோ அவங்கெல்லாம் சாப்பாடு கொடுப்பார். அதே மாதிரி முதல்ல சாப்பிட மாட்டார். சாம்பார் சட்னி எல்லாம் அவரே பரிமாறுவார். நம்மளை சாப்பிட வச்சதுக்கப்புறம் அவர் சாப்பிடுவார். அப்படி ஒரு நண்பர்னா அதுக்கு ஒரு இலக்கணம் சொல்லவே முடியாதுங்க. அவர் சிகரெட்டு குடிப்பார், ஆனால் யார் எதிரிலையும் குடிக்க மாட்டார். ஒரு தடவை ஒரு சிகரெட்டு டாய்லெட்லேருந்து குடிச்சிட்டு வரும்போது நான் பார்த்தேன். அதே மாதிரி ஒரு கிரியேட்டிவ்னா அவ்வளவு கிரியேஷன் இருக்கும். அதாவது 24 மணி நேரம் அந்த நான்லாம் எனக்கெல்லாம் காமெடிங்கிறது சுத்தமாக வராது. ஏதோ ஆண்டவன் சொன்னால் காமெடி நடிகர்னு சொல்லிட்டு இருக்காங்களே தவிர நான் காமெடி நடிகரே இல்லை. ஆனால் அவரெல்லாம் காமெடி நடிகர். ஏன்னா என் மூச்சு சுவாச காற்றையே அந்த சிரிப்போடு சேர்ந்த டைலாக்கை பேசுவார்.
எனக்கு ஜெயா டிவியில் 2 மாறன்கள் பழக்கம். ஒருவர் இறந்து விட்ட மாறன், அவர் சிவப்பாக இருப்பார், அவரும் போதை தான். அவர் இறந்து விட்டார். ஆனால் அவர் இருக்கும்போது தான் இந்த lollu sabha நடிகர்கள் எல்லாரையும் அவர் கிரியேட் பண்ணுவார். அவர்கிட்ட நிறைய பேர் ட்ரைனிங் ஆனவங்க. அவர்கிட்ட எப்படியாவது எனக்கு ஒரு டைலாகு பேச தெரியுங்களா என்று கேட்டவர் தான் சந்தானம். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. அதான் சொல்கிறேன், எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு சொல்ல முடியாதுங்க. திடீர்னு நமக்கு அசிஸ்டண்டாக வருவான், தடாருன்னு பார்த்தா பெரிய நடிகர்னு சொல்லுவான். நான் இந்த இடத்துல சொல்கிறதுக்கு கூச்சப்படவே இல்லை. ராகவா லாரன்ஸ் எனக்கு தெரிந்தது, அவர் ஸ்டண்ட் மாஸ்டர் ஒருவருக்கு உதவியாளராக இருந்தவர். எனக்கெல்லாம் காப்பி டீ கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் அவர் கதாநாயகன் ஆனப்புறம் சொன்னார், அண்ணே என்ன ஞாபகம் இருக்கா, நான் வந்து ஸ்டண்ட் மாஸ்டர்கிட்ட வேலை செஞ்சவன், உங்களெல்லாம் டீ காப்பி கொடுத்துருக்கேன்னு சொன்னார். அந்த அளவுக்கு இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கோம், திடீர்னு பார்த்தா அவங்கள இப்படி பார்க்க வேண்டியிருக்கும். இதுதான் சினிமா. அப்பேற்பட்டவர் சேஷ ஐயங்கார். ஆரம்பத்தில் அவர் வேகமாக நடிக்க மாட்டார். இந்த ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன் சொன்னோன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே நாடி நரம்பெல்லாம் கட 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 கடன்னு ஆடும், ஒரு கண்ணெல்லாம் தெரிக்கும். அவர்கிட்ட விசேஷ அம்சம் என்னென்னா, அவர் ஐயங்காரா பிறந்தவர். ஆனால் சென்னை பாஷை இருக்குது பார்த்தீங்களா, நார் அடிச்சுடுவார். அவர் பேச்சில் அவ்வளவு கப்பு அடிக்கும். ஐயோ என்னையா இப்படி ஐயங்காரா இருந்துக்கிட்டு இப்படி பேசுகிறீன்னா என்ன அப்படி சொல்லிட்டேள், சினிமாவாக்கும் டிவியாக்கும் நம்மளை பார்க்குறவா நம்மளை நேசிக்கணும், சிரிக்கணும். உங்களுக்கு என்ன, நீங்கள் சினிமா ஃபேம் வச்சுக்கிட்டே நீங்கள் பெருசாக வந்துடுவீங்க அப்படின்னு சொல்லுவார். அப்பேற்பட்ட ஒரு நல்ல மனிதர். ஒரு பாத்திரம் கொடுத்தா அந்த பாத்திரத்துக்கு இவரை விட்டு ஆள் இல்லைங்கிற மாதிரி செய்கிறவங்க ஒருத்தர் மயில்சாமி, இன்னொருத்தர் சேசு. அந்த கேரக்டருக்கு வேற ஒரு ஆளை நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு பண்ணி விட்டு போயிடுவார். அதாவது ஒரு டைலாக்கை விசு பாணிலையும் பேசுவார், பாக்யராஜ் சார் பாணிலையும் பேசுவார். ஆனால் அதில் காமெடி இருக்கும். அந்த மாதிரி ஒரு நல்ல டைப்பு. இப்போ சந்தானமும் அவர் நல்ல வேளை அவர் கதாநாயகன் ஆகிட்டார். ஒருவேளை காமெடின்னு இருந்திருந்தாருன்னா இன்னும் சேஷ ஐயங்கார் அவ்வளவு பளிச்சுக்கு வந்திருக்க முடியாது. உண்மையிலே மனசு விட்டு சொல்கிறேன், அவர் கதாநாயகன் ஆனால்தான் தன்னுடன் இருக்கிற பலருக்கு நல்ல வாய்ப்பை கொடுத்தார். அதில் ஒருவர் அந்த ஒல்லி மாறன், இன்னொருவர் சேஷ ஐயங்கார். மாறனுடைய பாணி தனி, சேஷ ஐயங்காருடைய பாணி தனி. அவர் ஐயராகவும் பின்னி படம் எடுப்பார். அதில் என்ன வேடிக்கை என்னன்னா, சேரி போத மயக்கத்தில் உள்ளவனாகவும் நடிப்பார். அதேமாதிரி ஐயங்காரில் நல்லா அந்த துண்டை மறைச்சிட்டு அப்படி குடிச்சிட்டு அப்படி பார்க்குற ஐயங்காராகவும் நடிப்பார். அதனால தான் எப்போவுமே ஒரு நடிகர் நம்மளை கவர்றாருன்னு சொன்னா தான் அவர் யாருங்கிறத நம்ம யோசிப்போம். அந்த மாதிரி அனைவரையும் கவர்வதில் முன்னணியில் நிற்கிற நடிகர் சேசு. மனுஷன் ஒரு 5 வருஷம் இருந்திருந்தான்னா ஒரு 2 பங்களா வாங்கியிருப்பான். அவர் பையனை ஒரு டாக்டராக படிக்க வச்சுருப்பார். ஒரு பீஸ்ஃபுல் லைஃபாக அவருடைய லைஃப் போயிருக்கும். இப்போ அவர் பையனுக்கு 15 வயசு ஆகுது, இன்னும் ஸ்கூலு தாண்டி இருக்க மாட்டான்னு நினைக்கிறேன். அந்த பையனை அடிக்கடி இதில் சில நடிகர்கள் வந்து ஃபேஸ்புக் பக்கமே வரமாட்டாங்க, வாட்ஸ்அப் பக்கமே வரமாட்டாங்க. ஆனால் சேசு ஐயங்கார் சும்மா சொல்லக்கூடாது, அடிக்கடி ஃபேஸ்புக்கில் அவர் அப்பாவை பற்றி போடுவார், பையனை பற்றி போடுவார், அவருடைய மாடு கண்ணு பற்றி கூட போடுவார். அதே மாதிரி எனக்கு வந்து தினமும் அந்த சாமி படங்களோடு கூடிய வாழ்த்துக்களை சொல்லுவார். மனசு கஷ்டமாக இருக்குது, நானும் அவருக்கு அனுப்புவேன். சேஷ ஐயங்காருக்கு அந்த வாழ்த்துக்கள் அனுப்புவேன். என் வாழ்த்துக்கள் கூட பலிக்கலையோ அப்படிங்கிற ஒரு இதுதான். ஒரு 10 நாளைக்கு முன்னால் காவிரி ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்காங்க, மாரடைப்புன்னு ஒன்று எனக்கே தூக்கி வாரி போட்டுச்சு. என்னென்னா, அதிகமாக தண்ணி அடிக்கிற ஆள் கிடையாது. ஒரு வேளை நான் பார்க்கல சாமி, நான் தண்ணி அடித்து பார்த்தது இல்லை. சிகரெட்டு எப்போ சாப்பிடுவார். அவருக்கு எப்படி இப்படி மன அழுத்தம் மாரடைப்பு வந்ததுன்னு தெரியல. ரெண்டாவது, அவர் ஏதோ பொண்ணு மகா இருந்தால் கூட அதுக்கு ஏதாவது சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ப்ரெஷர் இருக்கும். அதுவும் இல்லை. எப்போ பார்த்தாலும் தன்னை சுற்றி ஒரு கலகலப்பான கூட்டத்தை வச்சிருக்கிறவர் சேஷ ஐயங்கார். அவருக்கு எப்படி மாரடைப்புங்கிறது தெரியல. அது மட்டும் இல்லை, வடக்குப்பட்டி ராமசாமி ஓடிக்கிட்டு இருக்கு. 3ஆம் நாள் இந்த செய்தி வருது. எனக்கு தெரிந்து ஒரு 15 வருஷத்துக்கு முன்னால் டவுசர் பாண்டின்னு ஒருத்தர் இருந்து உண்டு. டவுசர் பாண்டியும் ஐயங்கார் தான். அவரும் நிறைய சிரமப்படுவார். எழுது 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 எழுதின்னு அவர் நிறைய டிவி சீரியலுக்கு எழுதியே அவர் ஃபேமஸ் ஆனார். அதே மாதிரி 2 படங்கள் நடித்தார் டவுசர் பாண்டி. அதுக்குள்ளே இறைவன்கிட்ட போய் சேர்ந்தார். அதே மாதிரி தங்களுடைய வாழ்க்கை முழுமையடையாமல் திருப்தி அடையாமல் இப்படி நம்மளை சந்தோஷப்படுத்துகிற சிரிப்பு நடிகர்கள் இப்படி போகிறாங்களேங்கும்போது வருத்தம் கொஞ்சம் அளவுக்கு அதிகமாகவே இருக்குது. அதிகமாக பேச முடியலங்கிறது தான் உண்மை. ஜெயலலிதா வந்து ஐயங்கார் வகுப்பை சேர்ந்தவர். அவர் வந்து தன்னுடைய அஞ்சலி அறிக்கையில் இந்த வார்த்தையை சேர்ப்பார். அன்னாருடைய ஆன்மா இறைவனடி நிழலில் இளைப்பாற இறைவனை பிரார்த்திக்கிறேன்னு. அதையே பின்பற்றி நானும் சேஷ ஐயங்காருடைய ஆன்மா இறைவனடி நிழலில் இளைப்பாற இறைவனை பிரார்த்தித்து வேண்டுகிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.